ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு இலக்கணம் பெயர்ச்சொல் இதுக்கான book back answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட் இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு இடுகுறி பெயரை வட்டமிடுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மண். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்டு காரண பெயரை வட்டமிடுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வளையல். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்டு இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. ஆன்சர் வந்து இதுக்கும் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வாழை. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூணுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் முப்பத்தி இரண்டு பாருங்கள். பேஜ் நம்பர் முப்பத்தி இரண்டில் ஃபஸ்ட்டு ஒரு மூணு லைன் கொடுத்துருக்காங்க. அதில் கடைசி வரியில் பாருங்கள், பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும் அவை யாவன. அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த ஆறுமே எழுதிக்கோங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இடுகுறி பெயர் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் இடுகுறி பெயர்னு கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்கிறது குறிச்சிக்கோங்க. நம் முன்னோர் சில பொருள்களுக்கு அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், மண், மரம், காற்று. அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா மூன்றாவது கேள்வி, காரண பெயர் என்றால் என்ன? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் காரண பெயர்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதி அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள், நாற்காலி, கரும்பலகை, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். இப்போ குருவினா மூணு கேள்விக்குமே ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து சிறுவினா பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், அறுவகை பெயர் சொற்களை எழுதுக. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் முப்பத்தி இரண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி இரண்டில் நான் சொல்கிற மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. பொருட்பெயர் அப்படின்னு போட்டு ஹெட்டிங் மட்டும் போட்டு ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் எழுதிக்கோங்க. எடுத்துக்காட்டுன்னு போட்டு மரம், செடி. பொருட்பெயர்னு போட்டு எடுத்துக்காட்டு மரம், செடி. அடுத்து இடப்பெயர்னு போட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு சென்னை பள்ளி. அடுத்து காலப்பெயர்னு ஹெட்டிங் போட்டு எடுத்துக்காட்டு நிமிடம், நாள். அடுத்து சினைப்பெயர்னு ஹெட்டிங் போட்டு எடுத்துக்காட்டு கண், கை. அடுத்து பண்பு பெயர் ஹெட்டிங் போட்டு எடுத்துக்காட்டுன்னு எழுதி வட்டம், சதுரம். லாஸ்ட்டாக தொழில் பெயர்னு ஹெட்டிங் எழுதிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு படித்தல், ஆடுதல். இந்த ஹெட்டிங்கை மட்டும் எழுதிட்டு அதுக்கு பக்கத்துலேயே எடுத்துக்காட்டு எழுதிருங்க. இதான் வந்து சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்து அறுவகை பெயர் சொற்களுக்கும் எடுத்துக்காட்டுகள் தருக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் அறுவகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளைன்னு இருக்கா, அதை ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். இதோட இலக்கணத்துக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.